எங்க அண்ணன் krishnasamy கூட பேசிட்டு இருந்தா அன்னைக்கு. அவர் என்ன சொல்றாரு, நாங்க தலித்து இல்லை. அதுல என்னுடைய கருத்துல உடன்படுறார். ஆமா, நாங்க தலித்து இல்லை. ஏன்னா தலித்து என்கிற ஒரு தேசிய அடையாளம் அப்படிலாம் ஒருத்தனும் இல்லை இங்க. இப்ப எங்க அண்ணன் திருமாவளவன் இடஒதுக்கீட்டு, பொருளாதார இடஒதுக்கீடு எதிர்க்கிறாரு, அம்மையார் மாயாவதி ஆதரிக்கிறாரு. ரெண்டு பேரும் தலித்து தான். அப்படி ஏற்பியா? நான் தமிழன். தலித்து என்பது தன்மான இழப்பு என்கிறார் பெருஞ்சித்திரனார், பாவல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆதி தமிழர் என்பதான் பெருமை என்கிறார், அதுதான் நம்ம அடையாளம் என்கிறார். அதை நீங்க நன்கு விளங்கணும். ஹரிஜன் என்பது காந்தியினுடைய புரட்டு, ஏமாற்றுங்கிறார். அவர் தெளிவா சொல்லி வர்றார், ஆதி தமிழர் நாம் என்பதே நமது அடையாளம், நமது பெருமை என்கிறார். அதை நீங்க விளங்கணும். அந்த அடிப்படையில் நாங்க தலித்தில்லை, நாங்க மருத நிலத்தை வாழ்விடமாக கொண்டு வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம். எங்களுக்கு உழவு, வேளாண்மை செய்து தொழில், வேளாளர். நாங்கள் இந்திரனை தெய்வமாக வழிபட்டவர்கள். தேவ இந்திரன், தேவேந்திர வேளாள குலம், இதுதான் எங்கள் அடையாளம். நீங்க பள்ளர் என்று சொல்லக்கூடாது, சரி, மள்ளர் என்றும், அப்படிதான் சங்க இலக்கியத்துல பாடல்கள் இருக்குது, மள்ளர் என்றும் தேவேந்திர குல வேளாளர் என்றும் தான் எங்களை அழைக்கணும், அதான் சரி. ஆனால் என்னை தாழ்த்தப்பட்டவன், என்னை எசி என்று சொல்ல நீ யார் என்று கேட்கிறார். அதனால நீ என்ன செஞ்சிரு, என்னை இந்த பட்டியலில் இருந்து என்னை தூக்கி விட்டுரு, என்னை இந்த உயர் சாதியில சேர்த்துருன்றது. இனி எல்லா சாதியினரும் நம்ம என்ன செய்யறோம், எங்களை உயர்ந்த சாதின்னு அறிவிச்சிரு. அதான் அவர் சொல்றாரு. அவர் என்ன என்ன சொல்றாரு, ஒரு தடவை நீ எனக்காக பேசுங்கிறார். இந்த பட்டியல் சாதியிலிருந்து எங்களை எடுத்து விட சொல்லிரு, நாங்க எப்படியோ பொழைச்சுக்கிறோம்ங்கிறார். என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று எவனும் சொல்ல வேணாங்கிறார். இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த பெருமக்களுக்கு, எங்க அண்ணனையும் இந்த கூட்டத்துல சேர்த்துக்கிறீங்க பத்து விழுக்காட்டுல, தயவு செய்து இந்த பட்டியலிருந்து அவர் எடுத்துட்டு அவர் உயர்ந்த சாதியை அங்கீகரிச்சிரு. ஏன்னா அவர் உன்னுடைய விழுக்காட்டை ஆதரிக்கிறார், இந்த இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறார். அவரை சேர்த்து நீ கூட ரெண்டு விழுக்காடு கூட கொடு, அவருக்கும் சேர்த்து கொடு.